மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜகவிலிருந்து மேலும் ஒரு எம்பி விலகியிருக்கிறார். ராஜஸ்தான் பாஜக எம்பி ராகுல் கஸ்வான் பாஜகவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். பாஜகவிலிருந்து விலகிய எம்பி ராகுல் கஸ்வான் காங்கிரஸ் கட்சியில் இணைய இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஹரியானா பாஜக எம்பி பிரிஜேந்திர சிங் நேற்று அந்த கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்தார். இந்நிலையில் மேலும் ஒரு பாஜக எம்பி பாஜகவிலிருந்து விலகியிருக்கிறார். மக்களவை தேர்தல் நெருங்கும் இது சூழ்நிலையில் ராஜஸ்தான் பாஜக எம்பி ராகுல் கஸ்வான் அக்கட்சியிலிருந்து விலகியிருக்கிறார். அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைய இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையினில் பார்த்து வருகிறோம். ஹரியானா பாஜக எம்பி பிரிஜேந்திர சிங் நேற்று அந்த கட்சியிலிருந்து விலகிய நிலையில் மேலும் ஒரு பாஜக எம்பி இன்று விலகியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.